டாக்டர் ரத்னவேல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஞான பாடம். ஆங்கில மருத்துவர், ஸ்கின் டாக்டர். ஒரு பிறந்த குழந்தையோட ஸ்கின்னை எப்படி பாதுகாக்கணும், தொடர்ந்து பிறந்ததுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் வந்து சோப்பை யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நியூ ஸ்கின் வளரத்தால ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தும். அந்த தோலுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னா சோப்பை யூஸ் பண்ணக்கூடாது தொடர்ந்து ஆறு மாதம் வரைக்கும் பிறந்த குழந்தைக்கு. இதுவும் வந்து ரத்னவேல் டாக்டர் அவர்கள் சொன்னது தான், ஆங்கில மருத்துவத்தில் ஸ்கின் டாக்டர் சொன்னது தான். அருகம்புல் சாறு வந்து உடம்புக்கு நல்லதுன்ட்டு தினமும் பருகிறவங்களுக்கும், அதே மாதிரி வேப்பந்தூளிரை வந்து தினமும் சாப்பிட்றவங்களுக்கும் வந்து ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்றதை பற்றியும் புரிதலையும் ரத்னவேல் டாக்டர் அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அழகுக்காக வந்து கற்றாழை, ஆலிவேரா ஜெல் அதை வந்து ஃபேஸுக்கு தினமும் யூஸ் பண்ணால் ஸ்கின் சுருங்கி போயிடும், அதை பற்றி என்ன புரிதலும். அதே மாதிரி குளிக்கிறதுக்கு நம்ம பஞ்சு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பஞ்சு நீங்கள் இப்போ நல்லா சுத்தமாகும், தோல் சுத்தமாகும்னு நினச்சி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம உடம்ப வந்து க்ளீன் ஆக்குதுன்னு நினச்சி நம்ம அந்த பஞ்சில் நம்ம குளிக்கிறோம். பட் அது ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு அது வந்து குழி குழியாக நம்ம உடம்புல வந்து நிற்கும். அந்த பஞ்சை தேய்ச்சி குளிச்சதால தான் வந்து அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்றதை கூட நம்மளால கண்டுபிடிக்காத அளவுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன புரிதலும் ஆங்கில மருத்துவம் ஏற்படுத்தியிருக்காரு ரத்னவேல் டாக்டர் அவர்கள். ஓப்பனாகவே மருந்துகளையும் சொல்லியிருக்காரு ஸ்கின்னை பற்றின.